Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி தேங்காய் பால் பூண்டு கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரைமுறி தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் தேங்காய் பால் கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அரிசி ஒரு கப் எடுத்திங்கன்னா அரை கப் பாசி பயறு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு பதினஞ்சு பல் எடுத்துக்கலாம். வெந்தயம் எடுத்துக்கலாம். அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் எடுத்திங்கன்னா பாசி பயறு வந்து அரை கப் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறம் இது இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டேன். தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இப்படி தெளிவாக தெரியணும். தண்ணி இப்படி தெளிவாக தெரிகிற அளவுக்கு நம்ம கழுவி எடுத்து இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். தேங்காவை இப்படி சின்னதாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. இதை இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் தேங்காவை நம்ம தேங்காய் துண்டுகளை கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கட்டியான தேங்காய் பால் வரும். இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு கஞ்சிக்கு தேவையான அளவு கட்டியான தேங்காய் பால் எடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு கப் அரிசியும் அரை கப் பாசிப்பயிரும் எடுத்தோம் இல்லையா, ஒன்றரை கப். இதில் வந்து நீங்கள் அஞ்சு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் நம்ம ஒரு கப் எடுத்திருக்கோம், அஞ்சு கப் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அரிசி பயிர் ஊற வச்சுருந்தால இதை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு எடுத்தோம்ல, பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கல்லுப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். நாலு விசில் வரட்டும். கஞ்சி நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மழைக்கு இதமாக இப்படி தேங்காய் பால் பூண்டு கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியான கஞ்சியும் கூட. தேங்காய் பால் பூண்டு சுவையோடு சூப்பராக இருக்கும் இந்த கஞ்சி. சின்ன பிள்ளைகள் கூட இந்த கஞ்சி நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள், நல்ல சுட சுட நீங்கள் அந்த மழைக்கு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். வயிற்றுக்கும் உங்களுக்கு நல்லது. வெ வெந்தயம் பூண்டெல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறனால ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. ப்ளஸ் பாசிப்பயிறு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், தேங்காய் பால் கூட. ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி இது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. தேங்காய் பால் பூண்டு கஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.